வைகை மீட்டர் நண்பர்களுக்கு வணக்கம்.
வைகை மீட்டு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவசர தளத்தில் உதவி கேட்டு நிறைய பேர் உதவி கிடைக்காம அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஒரு மனுஷன் உதவி கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவான் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ.
நம்ம வைகை தளத்தில் நிறைய டிரைவர் உதவி கேட்டு உதவி கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்களும் நம்மளை போல் ஒரு சக டிரைவர் தான். நீங்கள் கொஞ்சம் மனசை வச்சு உதவி பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு உதவி கிடைச்ச மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு உதவி செய்யணுன்ற மனசு வரணும், கண்டிப்பாக வரும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
நான் உன்கிட்ட வினையெல்லாம் தீக்க சொல்லலப்பா, ஒரே ஒரு சவாரி தான் கேட்டேன். காலையில இருந்து அடம் பிடிக்கிறியே, ப்ளீஸ் அந்த ஒரு சவாரி மட்டும். ஆ யாராவன்?
I'm a beggar boy, I'm a beggar boy.
Ah எப்பா Vinayaka, உன் கருணையே கருணைப்பா.
You have to give me paisa. I'm a beggar boy.
ஹலோ ஹலோ கோயிலா, அந்த உடனே வந்துடுங்க, அந்த உடனே வந்துடுங்க. அப்பா விநாயகா ரொம்ப தேங்க்ஸுப்பா. விநாயகனே வினை தீர்ப்பவனே. ம் என்னாச்சுன்னு தெரியலையே. விநாயகா உன் வேலையை காமிச்சிட்டயா. ம் என்ன பிரச்சனைன்னு தெரில, நான் திறந்து பார்த்தா தான் தெரியும். ம்
என்னையா தம்பி இங்கே நிற்கிற?
வண்டி வேலையாயிருச்சுனே, என்ன செய்யணும்னு தெரில.
பக்கத்தில் தானே ஒர்க் ஷாப்பு?
பக்கத்தில் தான் ஒர்க் ஷாப்பா? அண்ணே கொஞ்சம் டோக் பண்ணுறீங்களா?
பக்கத்தில் தான் ஒர்க் ஷாப் இருக்குது, உருட்டிட்டு போயா.
உருட்டிட்டு போவா? சரிண்ணே உருட்டிகிட்டே போகிறேண்ணே. பேசாமல் வைகை மீட்டு அவசர தளத்துலேயே உதவி கேட்போம், யார் வருவாங்களான்ட்டு பார்ப்போம். நம்ம யாருக்கும் உதவி பண்ணதில்லை, வருவாங்களா கேட்டு பார்ப்போம். வாட்ஸ்அப்பு அவசரத்தலம் எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ம் அண்ணே இந்த மாதிரி கார்த்தி பேசுகிறேண்ணே. வண்டி காளவாசல் கிட்டே வரும்போது பிரேக் டவுன் ஆயிடுச்சுண்ணே. மாப்பாளை வரையும் யாரும் டோக் பண்ண முடியுமாண்ணே? யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்கண்ணே. யாராச்சும் ரிப்ளை பண்ணுவாங்களா? ம் ஆ அப்படியே ஒருத்தர் நிமிஷம்.
அண்ணே, நான் காளவாசல்கிட்ட தானே இருக்கேன். எங்கனக்குள்ளே இருக்கீங்க? இந்த இருங்க வந்துடுறேன்.
அண்ணே இந்த காளவாசல் கிட்ட இந்த எஸ்எஸ் காலனி சந்துக்குள்ளே கரெக்டாக நின்றுருக்கேண்ணே. அதை வந்து எங்கே சொல்கிறது?
I'm a beggar boy. I'm a beggar.
அப்பாடி அவரே ஃபோன் அடிச்சிட்டாரா? ஹலோ.
அண்ணே கார்த்தி அண்ணே, இந்த எஸ்எஸ் காலனி கிட்ட வந்துட்டேனே. கரெக்டாக எங்கனக்குள்ளே நிற்கிறீங்க?
ஆ ஆமாண்ணே, அந்த டீ கடை அங்கே ஒன்று இருக்குண்ணே, பக்கத்து சந்துக்குள்ளே தானே.
டீ கடையாண்ணே? ஆ பார்த்துட்டேன். இந்த டீ கடை இருக்குது, இந்த சந்துக்குள்ளே திரும்புகிறேண்ணே.
இந்த நிற்கிறேன் பாருங்கண்ணே.
ஆ உங்களை பார்த்துட்டேன்.
அண்ணே இந்த நிற்கிறேன் பாருங்க. ஆ ம் வணக்கம்ண்ணே.
கார்த்தி அண்ணே, என்னாச்சு வண்டிக்கு?
வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆயிடுச்சுண்ணே, என்ன செய்ய தெரியல. இந்த ஒர்க் ஷாப் மட்டும் டோக் பண்ணுறீங்களா?
ஆ சரிங்கண்ணே, வாங்க டோக் பண்ணி விட்ருவோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. வாடா வந்துட்டாப்புல. வண்டி டோக் பண்ணிட்டு என்னன்னு பார்ப்போம்.
கார்த்தியண்ணே, ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க, போலாம்ல?
ஆ போகலாம்ண்ணே, எடுத்துட்டேன் வாங்க. அண்ணே ஒர்க் ஷாப் வந்துருச்சுண்ணே. தம்பி இன்ஜினை பிரித்து தான்ப்பா பார்க்கணும். இன்ஜினை பிரிச்சு பார்க்கணும். எவ்வளோண்ணே செலவாகும்? இன்ஜின் வேலை ஆ பத்தாயிரம் ரூபா செலவாகும். பத்தாயிரம் ரூபாயா? ஓ சரி பாருங்கண்ணே. அண்ணே
என்னண்ணே மெக்கானிக் என்ன சொன்னாரு?
அதுவாண்ணே இன்ஜினு தான் வேலையாக இருக்காம்ண்ணே, இன்ஜினை பிரித்து பார்க்கணுமா. ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு.
கார்த்தியண்ணே நன்றிலாம் வேணாம்ண்ணே. அன்னைக்கு நான் என் வண்டி பிரேக் டவுன்னு சொல்லி உதவி கேட்டப்ப நீங்கள் பக்கத்துலேயே இருந்துட்டு உதவி பண்ண மாட்டேன்ட்டீங்கண்ணே. இன்னைக்கு உங்கள் வண்டி பிரேக் டவுன்னு நான் வந்து உதவி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணாதானே நமக்கு ஒரு உதவி கிடைக்கும். நீங்கள் நன்றி சொல்கிறதா நம்ம வைகை தளத்துக்கு நன்றி சொல்லுங்கண்ணே.
சரிங்கண்ணே. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நான் அவசரத்தில் சொல்லிடுவோம். அவசரத்திற்கு உதவி செய்த வைகை மீட்டர் ஆட்டோவுக்கு நன்றி. தனக்கு வரும் வரை எல்லாம் வேடிக்கை தான். தயங்காமல் உதவி செய்வோம், ஒற்றுமையுடன் பயணிப்போம். Vaigai meter auto.